சார், போலீஸ் மீது இருக்கிற நம்பிக்கை சமூகத்துல போயிடுச்சுன்னு வச்சுங்க, தாறுமாறாயிடும். சும்மா நாங்க தனித்தனியா இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து மிரட்டலாம், ஒட்டுமொத்தமா மிரட்ட முடியுங்களா? ஒருத்தன் அவ்வளவு பெரிய அதிகாரங்களை வைத்திருந்தான், அவன் வீட்டு ஸ்விம்மிங் பூல்ல போய் மூத்திரம் போயிடான். பாத்தீங்களா அவன் எப்படி நீட்டா வச்சிருந்திருப்பான் ஒரு காலத்துல. அதில் நம்மளால ஒண்ணும் கிடைக்கிறது. யாரும் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலா எங்களுக்கு 1000 10,000 கொடுங்க 20,000 கொடுங்கன்னு யாரும் கேட்கல சார். ரொம்ப அவங்க வேலை என்னப்பா, இந்த நாய் தூங்கி நிற்குது, இதெல்லாம் தட்டிக்கிட்டு எழுப்பி நீ எல்லாம் தமிழண்டா பாடுறாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அறிக்கையை கொடுத்துட்டு ஒருத்தனுக்கு கூட அதை படிக்கிறதுக்கு நேரம் இல்லைல்ல. பிடிங்க எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் 2 லைனை ஒரு 4 லைனை படிச்சிருந்தான், ஐயோ ஏ என்னப்பா அப்படின்னு போய் தடுத்துருப்பார்ல. ஒரு பிடிங்கிக்க நேரம் இல்லை. சட்டம் பண்ணலாமா? ஒரு கும்பல் கிட்ட போய் கொடுக்குது, இவன் தாங்க சந்தேகம் அப்படின்னு அவன் பண்ணலாம் சார். அதை சரி என்ன தரீங்க, 10 சவரம்னா ரெக்கவரி பண்ணி கொடுத்தா 4 சவரம் ஓகேவா அப்படின்னு அவன் பண்ணலாம் சார். போலீஸ் பண்ணலாமா சார்? சார், போலீஸ் மீது இருக்கிற நம்பிக்கை சமூகத்துல போயிடுச்சுன்னு வச்சுங்க, தாறுமாறாயிடும். இந்த சமூக அமைதின்றாங்கல்ல, அதெல்லாம் நிற்கவே நிற்காது. ஊர் திரண்டா போலீஸ் விரண்டுடும். சும்மா நாங்கள் தனித்தனியா இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து மிரட்டலாம், ஒட்டுமொத்தமாக மிரட்ட முடியுங்களா? ஒருத்தன் ஒரு போலீஸை ஏதோ பண்ணா அது சண்டை, தாக்குதல். ஒரு ஊரே சேர்ந்து பண்ணா கலவரம். இன்னொரு வார்த்தை சொன்னா மக்கள் புரட்சி. மக்கள் வந்து காவல்துறையில் இருந்த அந்த அதிகாரி செய்த தவறுக்கு வெகுண்டு வந்து காவல்துறையை அலுவலகத்தை இல்லை நிலையத்தை சூறையாடினார்கள் அப்படின்னு வந்துடும். அதால மக்கள் புரட்சியின் முன்னால், மக்கள் எழுச்சியின் முன்னால் எதுவுமே நிற்க முடியாது. இலங்கையில் என்ன நடந்தது? அவ்வளவு பெரிய அதிகாரங்களை வைத்திருந்தார். அவன் வீட்டு சும்மி மூலையும் போய் மூத்திரம் போயிறான். பார்த்தீங்களா அவன் எப்படி நீட்டாக வச்சிருந்திருப்பான் ஒரு காலத்துல. அதில் நம்மளால ஒன்றும் கிடைக்கிறது சார். இயற்கையை கொஞ்சம் பயப்படணும் சார். அந்த பயம் இங்கே யாருக்குமே இல்லை சார். அரசு தன்னோட வேலையை செய்யணும் சார். யாரும் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக எங்களுக்கு 1000 10,000 கொடுங்க 20,000 கொடுங்கன்னு யாரும் கேட்கல சார். ரொம்ப அவங்க வேலை என்னப்பா, கோட்டையில் இருக்கிற வேலை, கோட்டையில் எத்தனை ஓட்டை இருக்கும் நீ பார்த்துக்கப்பா, எங்க லைஃப்ல டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வேலைக்கு போனா நான் 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு போனோம், 9:55லாம் நார்மலாக உள்ளே போயிடுவேன், இல்லை 9:30க்கெல்லாம் 9:45 உள்ளே போயிடுவேன். 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு 9:30க்கு வந்துட்டு வெரி குட் அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். 10 மணி ஆஃபீஸுக்கு 10:10 போயினா பிடிங்கிருந்தே 10 நிமிஷம், இல்லைங்க டிராஃபிக்கா, உனக்கு தான் டிராஃபிக், நாங்கெல்லாம் பறந்து வந்தோமா அப்படின்னு கேட்குற அலுவலகங்களும் இருக்குல்ல. நான் வேலைக்கு போனதுல என்ன அரை மணி நேரம் என் குறுக்கு நீ வந்து நிறுத்திடாதப்பா, இது இங்கே அதை திறக்க வர, இது இங்கே மூட வர அப்படின்னு நான் வேலைக்கு போனதுல என் நேரம் ஒரு அரை மணி நேரம் நீ நிப்பாட்டுறாத, ஆஃபீஸில் ஏறி ஏறுன்னு ஏறுவாங்க. இதுதான் சார் மக்களோட அடிப்படை தேவை. என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, நான் வாங்குற பாலை என்னை கேட்காம ஏத்துறியா? நான் ஏதாவது கேட்டேனா உன்னை? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு, கேட்டேனா? கரண்ட் பில்லை ஏற்றுனேன். நான் ஏதோ வாடகை வீட்டில் அப்படி ஒட்டு கொடுத்துல இருந்தேன், வந்து வீட்டு வரியை உயர்த்தி என் வாடகை ஏற்றினேன். என்னைக்காவது நான் உன்னை கேட்டிருப்பேனா? என் தலையெழுத்து எனக்கு வாட்சது அவ்வளோதான். ஏதோ கஞ்சியை கூடும், ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து கறி எடுக்கிறேன்னா வீட்டு வந்து வாடகை ஏறி போச்சா, சரி வாரத்தில் ஒரு நாள் சிக்கனாக சாப்பிட்டா சிக்கன் லிவர் வாங்கி சாப்பிட்டு போயிடுறேன். கோழி கால் ஃப்ரீயாக கிடக்குது இல்லை, அது சில இடத்துல இந்த பக்கம்லாம் விற்கிறான். சரி ஏதோ ஞாபகத்துக்கு அதை வாங்கிட்டு போகிறேன். காய்கறி இல்லாமல் வெறும் சாம்பார் வச்சு குடிச்சிட்டு போகிறேன், அவ்வளோதான் என் தலையெழுத்து அப்படின்னு நான் போகிறேன். என்னைக்காவது நான் வந்து உன்னை கேட்குறேன்னா ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. சரி 10,000 கோடி ஊழல்ன்றான், பேப்பரில் படிக்கிறேன். ஏய் என்னப்பா இது, என்னைக்காவது நான் கேட்குறேன்னா? கேட்கலையே. நான் பாணி என் ரொட்டீன் வாழ்க்கையை பார்த்துட்டு தானே போகிறேன், ஏன் சாமி என்னை இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருக்குல்ல. இதெல்லாம் இந்த ஒரு ஒத்த சிந்தனை இதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம அடுத்த தலைமுறையை அது பாதிக்காது. பெற்றோர்கள் செய்த கடன் பிள்ளைகளை சேரும்படின்றான்ல, சும்மா சொல்றான்.
இல்லை சேரும்.
அப்போ பணம், மணி மேக்ஸ் எனி திங்ஸ் அப்படின்றாங்க. ஆனால் எல்லா விஷயங்களையும் பணம் செஞ்சிடாது. ஒரு 1000 கோடி ரூபாய் வச்சுருக்கிறாரு, அண்ணாச்சி பொசுக்குன்னு போயிட்டாரு. நாளைக்கு என் தலைமையில் கல்யாணம்ன்றாரு, நைட்டு தூங்குறாரு, காலைல எந்திரிக்கல, கல்யாணத்துல எல்லாம் நின்னுங்கிறாங்க. சரி 1000 கோடி வச்சிருக்கோம், ஒரு 500 கோடி டெபாசிட் போட்டு அவர் ஏறி போடுங்க, நடக்குமா?
அது நடக்காது சார்.
ஒத்துங்களாங்க சார். ஒரு சுனாமியில் ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டேன். அந்த ஊரில் எல்லாரும் போயிட்டாங்களாம், நிறைய பேர் அந்த தண்ணியில் அட்டி போயிடுவாங்க. அப்போ ஒரு குழந்தை, இது 5 வயசோ 6 வயசோ சரியா தெரியல எனக்கு, அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கலெக்டர் வந்து அந்த நிவாரணம் கொடுத்தாங்களாம். இவங்க வானாங்களாம் கொடுத்தாங்களாம். ஆனால் அந்த தாய் என்றைக்காவது என் பிள்ளை வந்துருவான் அப்படின்னு அந்த காசை அப்படியே வச்சிருந்துக்கிறாங்க சார். ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அந்த குழந்தை கிடைச்சிருக்கு. அன்னைக்கு கலெக்டர் அந்த காசு கொடுத்தாங்கல்ல, அந்த நோட்ல ஒரு நோட்டு கூட அவங்க எடுக்கல, அதே பண்டில் அப்படியே எடுத்துமே கொடுத்தாங்களாம். இந்த ஜெயிலில் இருந்து உங்களுக்கு தெரியும், 5 to 6 வந்து லாக்அப் பண்ணுவாங்க. அது வரையும் ஜாலியாக சுற்றின்னு வரலாம். அந்த ஈவினிங் டைம் இருக்குல்ல, அந்த லாக் பண்ணும்போது ஒரு டிப்ரெஷன் வரும், டெய்லி வரும், ஒரு மாதிரி ஒரு சோகம் நம்மளை மீறி பிடிக்கும். எங்கிட்ட 1000 கோடிக்குது, 5 to 6 அந்த சோகம் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. டக்குன்னு வாங்கி ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கிடுவியா நீ? என் ஒன்றா சொல்லி தான் வாங்கணும். பெரிய கோடீஸ்வரர் பிடிங்க தானே நீ. அதனால இந்த இனத்தை தட்டி எழுப்பணும். கூப்பிடுற தூரத்துல இலங்கைடா, உன் சகோதரன்லாம் அங்கே சாகுறான், என்னடா அப்படி கரைக்கிறீங்களே அப்படின்னு ஒருத்தன் தன் கைப்பட எழுதி, கைப்பட டைப் பண்ணி, கைப்பட ப்ரூஃப் பார்த்து பல ஜெராக்ஸ் எடுத்துக்கின்னு எரி எண்ணெயோடு ஒருத்தன் வரானா அவனோட மனதிடம் எப்படி இருக்கு பாருங்க. பைத்தியக்காரனா அவன், எமோஷனல் கொளுத்திக்கிறான். திட்டமிட்டு இந்த சமூகத்தில் இது வந்து ஒரு எழுச்சியை உண்டு பண்ணணும். இவனை தூங்குறவனை தட்டி எழுப்பணும். இப்படி சொல்லுவோமே, இந்த நாய் தூங்கி நிற்குது, இது கொஞ்சம் தட்டிக்கிட்டு எழுப்பி ஏய் நீ எல்லாம் தமிழன்டா பாடுறாங்க அப்படின்னு சொல்லணும். அதற்கு விலை மதிப்பற்ற என் உயிரை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்காக நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த அறிக்கையை கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கூட அதை படிக்கிறதுக்கு நேரம் இல்லைல்ல. பிடிங்கங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு லைனை ஒரு 4 லைனை படிச்சிருந்தான். ஐயோ ஏன் என்னப்பா அப்படின்னு போய் தடுத்துருப்பார்ல. ஒரு பிடிங்கிக்கு நேரம் இல்லை. கொடுத்ததை வாங்கி வச்சுக்கினானு. இந்த கர்த்தர் நோட்டீஸ் கொடுத்தா அப்படி வாங்கி வச்சுக்கிறோமே பஸ் ஸ்டாண்டு அங்கே எங்கன்னா அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கின்னு இருக்கிறானு சார். எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு மனுஷன் ஊற்றிக்கின்னு கோஷம் போட்டு சாகிறான் சார். செத்த பிறகு தான் சார் பலர் பார்க்குறான், ஏய் என்னடா கொடுத்தான் அந்த ஆளுன்னு. அதை விட கொடுமை, என்னுடைய உடலை கருவியாக்கி ஒரு இந்த பசங்க சும்மாங்கிறான், கொஞ்சம் போராட்டத்துக்கு அவனை வந்து என்னோட உடலை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னா. அன்றைக்கு அந்த இடுகாட்டில் அதை கொண்டு போய் பொச்சது யார் தெரியுமா? இப்பெல்லாம் சொல்லுவான், ஆனா ஓனா ஆமாம் இந்த திருட்டு பயலுக்கு எங்கள் தலைவரை பேசுறதே தான்டா வேலை அப்படின்னு சொல்லுவானு. அன்றைக்கு அதை போய் டைவர்ட் பண்ணி, இல்லை இல்லை இதை வைத்து போராடணும், ப்ராக்டிக்கலாக போராட முடியாதுன்னு கூட வச்சுங்க, அது ஒரு எமோஷன். ஏய் முத்துக்குமார் உடலை வந்து அடக்கம் பண்ணக்கூடாதுன்னுண்டா அப்படிம்போது அது கொஞ்ச நாள் நினைவில் இருக்கும்ல. அதை வந்து கன்வின்ஸ் பண்ணி நாலஞ்சு பேர் டப் டப்புன்னு வச்சு எத்தனை வச்சுட்டு வாங்கடா, அப்படி கையில் வச்சுருப்பீங்களா அப்படின்னு அன்னைக்கும் மடைமாற்றி கொண்டு போனாங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த மாதிரி ஆட்கள் பல பேர் வந்து எப்பயுமே இவன் பர்மனன்ட் ஸ்டாப் ஆகுறான். அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, அரசு வேற பியூரோக்ரஸி வேற. என்ன இந்த பியூரோக்ரஸி அப்படி தானே இருக்கும். யார் வந்தாலும் என்ன சார் பண்ணணும், சரி சார், ஓகே சார் அப்படிலாம் இருக்கிறாங்க. அதால் நாம் இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.